ஏற்பட்டுள்ள பிரச்சனைகள் குறித்து ஊடகங்களுக்கு பொறுப்பேற்க வேண்டிய நிலையிலிருந்து விலகிச் செல்வது எவ்வளவு கோழைத்தனமான விஷயம் என்று மலையாள திரைப்பட நடிகர் சங்கத்தில் இருந்து மோகன்லால் உள்ளிட்ட நிர்வாகிகள் பதவி விலகியதை குறிப்பிட்டு நடிகை பார்வதி விமர்சனமும் செய்துள்ளார். அதாவது ஏற்பட்டுள்ள பிரச்சனைகள் குறித்து ஊடகங்களுக்கு பொறுப்பேற்க வேண்டிய நிலையிலிருந்து விலகிச் செல்வது எவ்வளவு கோழைத்தனமான விஷயம். இவர்களுடைய இந்த கோழைத்தனமான முடிவின் மூலம் அடுத்த கட்ட உரையாடல்கள் மற்றும் விவாதங்களை முன்னோக்கி கொண்டு செல்லும் பொறுப்பு மீண்டும் பாதிக்கப்பட்ட பெண்கள் மீது விழுந்துள்ளது. ராஜினாமா செய்த குழு உறுப்பினர்கள் மாநில அரசு மற்றும் பாதிக்கப்பட்டவர்களுடன் இணைந்து தீர்வு காண வேண்டும் என்ற உண்மையான நோக்கத்தை கொண்டிருக்கவில்லை என்பது தெளிவாக காட்டுகிறது என்று மலையாள திரைப்பட நடிகர்கள் சங்கத்திலிருந்து மோகன்லால் உள்ளிட்ட நிர்வாகிகள் பதவி விலகியதை குறிப்பிட்டு நடிகை பார்வதி விமர்சனமும் செய்துள்ளார். இது தொடர்ந்து தற்பொழுது ரசிகர்கள் மத்தியிலும் பேசப்பட்டும் வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.